Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு பஞ்சு போல் சுவையான ராகி ஆப்பம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஆப்பம் செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ நான் ஒரு ஒரு கிளாஸ் அளவு ராகி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை இந்த பவுலில் சேர்த்துடலாம். அடுத்ததான் அதே கப்பால் அரை கப் அளவு பச்சரிசி சேர்த்துடலாம். இப்போ இந்த ராகி கூடவே சேர்த்துடலாம். அதே கப்பால் அரை கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் நான் வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன், நீங்கள் சிகப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். இது கூடவே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துடலாங்க. இப்போ ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது ஊறுறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சாதான், குறைஞ்சது அஞ்சு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் வந்து இந்த ராகி வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இது வந்து அப்படியே ஊறட்டும். நீங்கள் வேணும்னா அவலை வந்து நீங்கள் இது அரைக்கிறதுக்கு நல்லா ஊறி அரைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சாலே கூட போதும். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து தான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லாவே அரிசி ராகி எல்லாமே நல்லா வந்து இந்த மாதிரி சாஃப்டாக ஊறி வந்துருச்சு பாருங்கள். நான் வந்து எட்டு மணி நேரம் அதனால தான் நான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா ராகி வந்து அப்போ தான் நல்லா சாஃப்டாக அரைப்படும். அப்போ தான் பஞ்சு போல் உங்களுக்கு ஆப்பமும் சூப்பராக இருக்கும். இப்போ எட்டு மணி நேரம் ஊறினதுக்கு பிறகு பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இப்போ இது கூடவே நான் ஒரு கால் முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். அதாவது ஒரு கிளாஸ் ராகிக்கு அரை கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் வந்து அவல் சேர்த்துருந்தேன். அடுத்தது அதே கால் மூடி தேங்காய் துருவல், இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆப்பத்துக்கு மாவு வந்து நல்லா ராகி வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கையிலே கலந்து விட்டுறலாம். இது வந்து மாவு வந்து நான் ரொம்ப திக்காவெல்லாம் அரைக்கலை, கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு நைட் ஃபுல்லாகவே நம்ம புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா பஞ்சு போல் ஆப்பம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு நைட் ஃபுல்லாக வைக்க முடியல அப்படின்னா குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது இதை புளிக்க வைக்கணும். புளிக்க வச்சதுக்கு பிறகு பார்க்கலாம். ஒரு நைட் ஃபுல்லாகவே நான் ஆப்பத்துக்கு மாவு வந்து நல்லா புளிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ராகி வந்து உங்களுக்கு வந்து எப்படியும் கலர் வந்து அந்த கலரில் தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம வந்து உப்பு வந்து நம்ம நேற்று மாவு அரைச்சி நம்ம கலந்து வைக்கும்போதே உப்பு கலந்து வச்சாச்சு. அதனால் சர்க்கரை மட்டும் இப்போ சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து நான் ஏற்கனவே தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் குருமா வச்சு கூட இதுக்கு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. த உங்களுக்கு வந்து ஆப்ப மாவு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக கொஞ்சம் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா நாலு சைடும் நல்லா மொறு மொறுப்பாகவும் நடுவில் வந்து நல்லா பஞ்சு போலவும் வரும். இப்போ ஆப்பம் சுட்டுறலாங்க. இப்போ ஆப்ப சட்டி வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ மாவெடுத்து நம்ம ஊற்றிடலாம். உங்களுக்கு வந்து ஆப்ப சட்டி வந்து நல்லா சூடாக இருக்கணும். நம்ம மாவு எடுத்து ஊற்றும் போது சுர்ருன்னு அந்த சவுண்டு வரணும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு எடுத்துக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நாலு சைடும் நல்லா சுற்றிலும் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது. நடுவில் பாருங்கள், நல்லா நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம அப்படியே எடுத்துடலாங்க. அதை இன்னும் கையில் எடுத்தோன்னா அப்படின்னா கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால தான். பாருங்கள், சூப்பரான ராகி ஆப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நான் இன்னும் ஒன்று ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு.
அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான ராகி ஆப்பம் ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இந்த ஓரம் ஃபுல்லாக எப்படி மொறுமொறுப்பாக இருக்குன்னு. நடுவில் பாருங்கள், நல்லா பஞ்சு போல் நல்லா மெது மெதுன்னு இருக்குது. இது வந்து நீங்கள் தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் தேங்காய் பால் வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ராகி ஆப்பம் ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.